வங்கக்கடலில் உருவானது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் நாளை மற்றும் நாளை மறுநாள் மிக கனமழைக்கு வாய்ப்பு. இரண்டாம் கட்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளில் 46 கோடி பேருக்கு படிவங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தகவல். ஏழை மற்றும் நடுத்தர மக்களின் நலன்களை பாதுகாக்க திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என anbumani ramadoss குற்றச்சாட்டு. சபரிமலை கோவில் தங்கம் திருட்டு வழக்கின் முதல் தகவல் அறிக்கையை கோரிய அமலாக்கத்துறையின் மனுவை நிராகரித்தது கேரள உயர்நீதிமன்றம். 2026 பிப்ரவரி 22ஆம் தேதி திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்துக்கு தேர்தல் நடத்தப்படும் என அறிவிப்பு. உடுமலை அருகே வாழப்பாடியில் வருவாய்த்துறையால் மூடப்பட்ட கோவிலை மீண்டும் திறந்து வழிபட அனுமதிக்க கோரி பொதுமக்கள் போராட்டம். விருதுநகர் மாவட்டம் பிளவக்கல் அணையிலிருந்து நாளை மறுநாள் முதல் பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்படும் என அறிவிப்பு. தேனி மாவட்டம் லோயர் கேம்பில் உள்ள பென்னிகுவிக் நினைவிடத்தில் முல்லை பெரியாறு அணை பாசன விவசாயிகள் பொங்கல் வைத்து வழிபாடு. ஈரோடு மாவட்டம் பர்கூர் பகுதியில் தோட்டத்தில் கஞ்சா செடி வளர்த்து வந்த தந்தையும் மகனும் கைது. அரியலூர் தங்கநகரம் அருகே சாலையோரம் நின்ற சுமையுந்து மீது இருசக்கர ஊர்தி மோதிய விபத்தில் பாலமுருகன் என்ற இளைஞர் உயிரிழப்பு.